முதலில் நான் யாருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றால், பல பிறவிகளில் நாம் மாபெரும் புண்ணியம் செய்தால் மட்டுமே பெரிய புராணத்தை படிக்கின்ற வாய்ப்பும், பெரிய புராணத்தை பேசுகின்ற வாய்ப்பும், பெரிய புராணத்தை கேட்கின்ற வாய்ப்பும் ஒருவருக்கு அமையும் என்று கிருபானந்த வாரியார் சொல்லி இருக்கின்றார் என்றால், என்னை பெரிய புராணத்தை படிப்பதற்கு வாய்ப்பளித்த ஐயாவுடைய, தமிழாதரவுடைய ஐயாவுடைய பாதம் தொட்டு நான் பணிகின்றேன். ஏனென்றால் 6 மாதத்திற்கு முன்பே எனக்கு ஐயா தலைப்பு கொடுத்திருந்தாலும் கடந்த 2 நாட்களாகவும் நான் பெரிய புராண கடலில் நீந்தி கொண்டே இருந்தேன். அப்பப்பா, அந்த கடலில் ஒரு துளியை நான் கொடுக்கும் பொழுது ஏதேனும் தவறு இருக்கலாம், இருந்தால் ஆண்டோர் பெருமக்கள் என்னை மன்னிக்குமாறு பணிவுடன் வேண்டுகிறேன். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று மீனாட்சி சுந்தரனாரால் பாராட்டப்பட்ட பெருமைக்கு உரியவர் தான் சேக்கிழார். எனக்குரிய தலைப்பு பார்த்தீங்கன்னா, தோத்திர சாத்திரங்கள் அருளிய அருளாளர் தம் அனுபவங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு தலைப்பு, தோத்திர சாத்திரங்கள். வாரியார் சுவாமிகள் என்ன சொல்வார்னா, இறைவனை எப்படி வணங்க வேண்டும் என்றால் 3 வகையா இருக்குமா. வாசிகம், உமாம்சம், மானசம். அது என்ன வாசிகம்னா, சத்தமா வாய்விட்டு நம்ம அந்த பாடல்களை படிக்கின்றது, அதுக்கு 1 மடங்கு பலன் தருமா. உமாம்சம் அப்படின்னா மனசுக்குள்ள நான் பேசுறது, நான் படிக்கிறது, நான் இறைவனை துதி பாடுவது எனக்கு மட்டுமே கேட்டா அது உமாம்சம், அது 100 மடங்கு பலன் தருமா. அடுத்து மானசம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. மானசம் என்றதுன்னா மனதிற்குள் மன தூய்மையுடன் மன ஒருமையுடன் இறைவனை தோத்திர பாடல்களால் பாடி துதிப்பதற்கு பெயர்தான் மானசம். அது 1000 மடங்கு பலன் தரும். இப்படி மூவகை நிலையிலும் நாம் எல்லோரும் இன்று இறைவனை பாடி துதித்துக் கொண்டிருக்கின்றோம். இறைவனுக்கு கற்றளி கோயில்கள் நிறைய உண்டு. அது என்ன கற்றளி கோயில்கள்னா, செங்கல்ல ஒண்ணு மேல ஒண்ணு மேல ஒண்ணு மேல அடிக்கிற மாதிரி கருங்கற்களை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி கட்டுகின்ற கோயில்கள் தான் கற்றளி கோயில்கள். அதுபோல சேக்கிழாருக்கு வேப்போ மீனாட்சி சுந்தரனாருடைய மாணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உவே சாமிநாத ஐயர். உவே சாமிநாதர் ஐயருடன் உடன் பயின்ற மாணாக்கர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வன்றொண்டர் நாராயண செட்டியார். அவர் என்ன நினைச்சாரா, சேக்கிழாருக்கு நான் கோயில் கட்ட போறேன், கல்லால கட்ட போறேன். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் சொன்னாராம், நீ சொல்லால் அவருக்கு ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்று சொன்னவுடன் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் சொற்களால் சேக்கிழாருக்கு படைத்த ஒரு நூல்தான் சேக்கிழார் பிள்ளைத்தமிழ். அது சேக்கிழாருடைய வரலாற்றை நாம் அறிவதற்கு இருக்கின்றது. அதுல செங்கீரை ஆடி அருளே என்று அவர் சேக்கிழாரை பாடுகின்றாரே, அந்த ஒரு பாட்டை, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், அதுபோல அதுக்கு ஒரே ஒரு பாடலை நான் மீனாட்சி சுந்தரனாரோட பாடி சேக்கிழாரை பற்றி பேச ஆரம்பிக்கலாம். ஒப்பரிய தொண்டர்தம் அருமையும் பெருமையும் உவக்கும் அவரவர் செய்கையும் உவமையில்லா செய்கை நுட்பமும் திட்பமும் உம்பர் கோனருள் தட்பமும் தப்பரிய செந்தமிழ் தொடைநடையும் அடையும் தவா பொருள் அணிச்சிறப்பும் தமிழ்மறை அடங்கு பல மந்தனவும் வெள்ளிடை தவிரும் வெற்பென விளங்க வெப்பரிய முழுமதி குடைநிழற்றனபாயன் வெப்பரிய முழுமதி குடைநிழற்றனபாயன் மேய அவை அகம் நயந்து வியந்து மெய் பாட்டினோடு பாராட்டி மகிழமேல் மேல் விரித்தருளிய பிரான் செப்பரிய குன்றையம் பதியருள் மொழி தேவ செப்பரிய குன்றையம் பதியருள் மொழி தேவ செங்கீரையாடி அருளே திருத்தொண்டை நன்னாட்டு வேளாளர் குலத்திலக செங்கீரையாடி அருளே. மீனாட்சி சுந்தரனார் சேக்கிழாரை பற்றி பாடிய பிள்ளைத்தமிழ்ல இப்படி சொல்கின்றார். என்ன அப்படி செஞ்சிருக்கிறாரு சேக்கிழார் அப்படின்னு சொல்வதற்கு முன்னதாக சேக்கிழார் தன்னுடைய பெரிய புராணம், நிறைய இதிகாசங்கள் இருக்கிறது, மகாபாரதம் இருக்கிறது, ராமாயணம் இருக்கிறது, கந்த புராணம் இருக்கிறது, 10,000க்கும் மேற்பட்ட பாடல்களை கொண்ட அளவில் மிகப்பெரிய நூல்கள் அதெல்லாம். ஆனால் சேக்கிழாரால் படைக்கப்பட்ட பெரிய புராணம் 4286 பாடல்கள் தான். இந்த பாடல்களுக்கெல்லாம் இது அளவுல சிறியது, ஆனா இதுக்கு பெரிய புராணம் பேரு. ஆனா அதுக்கு பார்த்தீங்கன்னா அளவுல பெரியது. ஏன் அளவில் சிறியது, இதற்கு போய் பெரிய புராணம் என்று பெயர் வைத்தார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தர ஞானக்கிழவி, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், சுருக்கமா சொல்றேன். ஞானக்கிழவியாகிய ஔவை பாட்டிகிட்ட போய், சாரி, ஆமா, ஞான தாயாகிய தமிழ் கிழவியிடம் போயிட்டு ஞான பண்டிதனாகிய தமிழ் குழவி கேட்கிறார், தாயே உலகில் பெரியது எது அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவர் சொன்னார், பெரியது கேட்கின் எரிதவள் வேலோர், பெரிது பெரிது புவனம் பெரிதுனாங்க. ஓ, அப்பனா புவனம் தான் பெருசோ? இல்லை இல்லை, புவனமோ நான்முகன் படைப்பு. அப்போ நான்முகன் படைப்பு, நான்முகன் தான் இந்த புவனத்தை படைத்திருக்கின்றான் என்றால் அப்போ நான்முகன் தான் பெரியவனோ அப்படின்னு கேட்ட உடனே நான்முகன் கரியமால் உந்தியின் வந்தோன். அப்பனா கரியமால் தான் பெரியவன் என்று சொல்ல வருகின்றாயே தாயே, யார் கேட்கிறார்? ஞான குழவி கேட்கிறார். உடனே அவங்க சொல்றாங்களாம், கரியமாலோ அலைகடல் பேரோன். ஓ, அலைகடல்ல சொன்ன அப்போ கடல் தான், இந்த அலைகள் நிறைந்த இந்த கடல் தான் உலகத்திலேயே பெரியது என்று சொல்கின்றாயா?
அலைகுழல் குறுமுனி அங்கையில் அடக்கம், அகத்தியர் கையில, அவர் கைக்குள்ள அடக்கம். ஓ அப்படியா, அப்பன்னா குறுமுனி தான் பெருசாரோ பெரியவரோ? இல்லை இல்லை, குறுமுனி அங்கையில் அடக்கம் சொல்ல, குறுமுனியோ கலசத்தில் பிறந்தோன். அப்போ குறுமுனியே கலசத்திலிருந்து பிறந்தாரா? அப்போ அவர் கையில இருக்க அந்த கலசம் தான் இந்த உலகத்திலேயே மிக பெரியதா அப்படின்னு கேட்ட உடனே சொல்றாங்களாம், கலசமோ புவியில் சிறுமண். இந்த பூமியில ஒரு சின்ன மண்ணால செய்யப்படுகின்றதா கலசம். அப்பனா இந்த பூமி தான் இந்த உலகத்திலேயே பெருசா அப்படின்னு கேட்டோனும், புவியோ அரவினுக்கு ஒரு தலைப்பாரம், ஆதிசேஷனுக்கு ஒரு தலைப்பாரம் தான் இந்த பூமி. ஓ, அப்போ பூமியை விட ஆதிசேடன் தான் ரொம்ப பெரியவனோ அப்படின்னு சொல்லுவோம். அரவோ உமை அவள் சிறு விரல் மோதிரம், இந்த சுண்டு விரல்ல இருக்கக்கூடிய சிறு விரல்ல மோதிரம் தான் அந்த அரவுன்னு சொல்றாங்க. அப்பன்னா உமைதான் ரொம்ப பெரியவளோ அப்படின்னு கேட்டா, உமையோ இறையவன் பாகத்து ஒடுக்கம். அர்த்தநாரி அவர் ஒரு பக்கமா இருக்கிறார் இல்லையா, உமையோ இறைவன் பாகம். அப்ப இறைவன் தான் பெருசா? இல்லை இல்லை, இறைவரோ தொண்டர்தம் உள்ளத்து ஒடுக்கம் தொண்டர்தம் பெருமை சொல்லவும் வேண்டுமோன்றார். அப்படி தொண்டர்களுடைய பெருமையை நம்மால் பேச முடியாது. அப்படிப்பட்ட தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே என்று சொல்லப்பட்ட அந்த 63 நாயன்மார்களுடைய வரலாற்றை பாடிய பெருமைக்கு உரியவர் தான் நம்முடைய சேக்கிழார் பெருமான். சுந்தரர் திருத்தொண்டர் தொகை பாடினார். அதுல 60 நாயன்மார்கள் தான். எப்படி 60 நாழிகைகள், 60 வினாடிகள், 60 ஆண்டுகள் எப்படின்னு எல்லாமே 60 இருக்கின்ற போது அவர் 60 தான் பாடினாராம். ஆனா அடுத்து நம்பியாண்டார் நம்பி தொகுக்கும் போது 63 நாயன்மார்கள் வரலாற்றை பாடினார். அந்த 3 பேர் சேக்கிழார் யாரை எடுக்கிறாருன்னா, அந்த 60 நாயன்மார்களுடைய வரலாற்றை பாடிய சுந்தரர், அவரை பெற்றெடுத்த சடையனார், அவரை பெற்றெடுத்த தாய் இசைஞானியாரை சேர்த்து 63 நாயன்மார்கள். திருநாவுக்கரசருடைய அப்பா புகழனார். அதே போல திருஞான சம்பந்தருடைய அப்பா சிவபாத இருதயர். ஏன் இவங்களெல்லாம் 63 நாயன்மார்கள் ஒருத்தரா சேர்க்கல, இவரை மட்டும் சுந்தரருடைய அப்பாவாகிய சடையனாரை மட்டும் சேர்த்திருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா என்ன காரணம் என்றால், திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் அவர்கள் எல்லாம் சிவனை பாடி துதித்தவர்கள். ஆனால் சுந்தரர் சிவனுடைய தொண்டர்களை பற்றி பாடி துதித்தவனா, தொண்டர்தம் பெருமையை பாடிய அவர் தம் பெற்றோரை இந்த உலகத்திற்கு அவரை அளித்த அவர் தம் பெற்றோர் சடையனாரையும் இசைஞானியாரையும் சேர்த்து 63 நாயன்மார்கள். எப்படி இந்த பெரிய புராணத்தை அவர் பாடினார் அப்படின்னு பார்த்தோம்னா, சேக்கிழார் இந்த தில்லையம்பலம் பக்கத்துல உள்ள வேளாளர் குடியில் பிறந்தவர் சொல்லுவாங்க. வேல் என்றால் விருப்பம், மண் என்ற ஒரு பொருள் உண்டு. வேல் ஆள்பவர் என்றால் மண்ணை ஆள்பவர். உழுவோர் உலகத்திற்கு அச்சாணி அல்லவா?
அதனால அந்த பாரதி கூட பாடும்போது உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம் பாடினார். அந்த உழவு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? விவசாயி சோற்றில் கை வைத்தால்தான் நாமெல்லாம் சேற்றில் கை, விவசாயி சேற்றில் கால் வைத்தால்தான் நாமெல்லாம் சோற்றில் கை வைக்க முடியும். பேராசிரியர் அப்துல் காதர் சொல்வார், இதை சொன்னதே நான் தாம்மா, எல்லாரும் பல மேடையில் யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவார். அந்த சேறு என்ற வார்த்தையில துணைக்கால் போட்டாதான் சோறு என்ற வார்த்தை வரும். அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு தொழிலுடையது தான் அந்த வேல் மண் உழுதல். அந்த தொழில் செய்கின்ற அந்த உலகத்தை உழுவோர் உலகத்திற்கு அச்சாணி உழுது உழுது இந்த உலகத்தை உய்விப்பது போல சேக்கிழார் இந்த உலகத்தை உய்விக்க வந்த தொண்டர்தம் பெருமையை எடுத்து பாடியவர். அவர் பாடிய தோத்திர பாடல்கள் நாமெல்லாம் வணங்கத்தக்கதாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லுது. அதனால தான் அவர் தொண்டர்தம் பெருமை ஏன் அவங்க அம்மாவை பாடினாங்க, அவங்க அப்பாவை சொல்லும்போது சடையனாரை சொல்லும்போது ஒழியா பெருமை சடையனார் அப்படின்றார். ஏன் தெரியுமா ஒழியா பெருமை? தொண்டர்தம் பெருமையை பாடிய சுந்தரனாரை இந்த உலகுக்கு அளித்த ஒழியா பெருமை சடையனார் அப்படின்றாங்க. அடுத்து யார்? இசைஞானியார். ஏதமில் கற்பின் வாழ்க்கை மனை இசை ஞானியார் அப்படின்றார். அதாவது இந்த தொண்டரடி தொகையை உலகம் உய்விப்பதற்காக தந்த சுந்தரரை ஈன்ற உத்தம புதல்வரை ஈன்ற இந்த இசைஞானியார் இழியார் குலத்தின் இசைஞானி பிராட்டியாரை என் சிறு புன்மொழியால் புகழ முடியுமோன்றார். நான் எப்படி புரியும்? ஆனா இவரை பற்றி சேக்கிழார் புராணத்துல சேக்கிழாரை என்ன சொல்றாங்கன்னா, கருங்கடலை கூட எண்ணிடலாம், கடற்கரையில் உள்ள நொய் மணலை கூட எண்ணிடலாம், பெருங்கடல் மேல் வரும் திரை அலையை கூட ஒன்று ஒன்றா எண்ணி முடிச்சிடலாம், பிரித்து எழுதி கடை இலக்கம் பிரித்து விடலாம், தருங்கடலின் மீனை கூட, கடலுக்குள் இருக்கக்கூடிய மீனை கூட எண்ணி அளவிடலாம். ஆனால் அதே போல இந்த தொண்டர் தம்முடைய பெருமையை பேசுவதற்கு சேக்கிழாரை தவிர தேவர்களால கூட முடியாதுன்னு பாடினாங்க. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவர் சொல்றாரு, தொண்டர் அடியை பற்றி பாடிய சுந்தரரை உய்வித்த தாய் பெண்மைக்கு பெருமை சேர்க்கின்றார். ஒரு பெண்மை எந்த இடத்தில் பெருமை சேர்க்கின்றார்? இசைஞானியார் என்று ஒரு பாடல் இரண்டு பாடல்களில் அவர் தந்திருந்தால் கூட எப்படிப்பட்ட பெருமைக்கு உரியவள் தெரியுமா? ஒரு தாய். தாய் உன்னதமானவள். அதனால்தான் ஐயிரெடுத்து எங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையல் என்ற போதை பரிந்தெடுத்து கனக முளை தந்த தாய். அந்த தாய் தொண்டர் தம் பெருமையை பாடிய அந்த 60 நாயன்மார்களுடைய வரலாற்றை பாடிய சுந்தரருடைய தாயை பெருமைப்படுத்துகின்றார் என்றால் சேக்கிழார் அந்த நூற்றாண்டிலேயே பெண்மைக்கு போய் சேர்த்திருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் எப்படி அந்த பாட்டை பாடுகிறார்? வேளாளர் குலத்தில் பிறந்தவர் தான். வேளாளர் குலத்தில் பிறந்தவராக இருந்தாலும் சிறு வயதிலேயே அவருக்கு மிகச்சிறந்த ஞானமுடையவராக இருந்தார். அது எப்படின்னா, ஒரு முறை ஒரு அரசன் புதியதாக பதவி ஏற்றிருக்கின்றார். அப்பொழுது அரசவை எல்லா இடத்துலையும் வந்து எல்லாரையும் விசாரிக்கிறார். அப்போ ஒரு 78 வயது ஒரு முதியவர் இருக்கின்றார். அவர் யார் என்று கேட்கிறார். இவர் வந்து அரசவையினுடைய ஆஸ்தான புலவர், யாருக்கு எந்த சந்தேகம் வந்தாலும் தீர்த்து வைப்பார் அப்படின்றாங்களாம். அப்படியா அப்படின்னு உடனே அந்த மன்னன் கேட்குறானா அவர்கிட்ட, நான் ஒரு 3 கேள்வி கேட்குறேன், நீ பதில் சொல்லு பார்க்கலாம், நீ சொல்லலை நாளைக்கு உனக்கு சிரச்சேதம் செஞ்சிருவேன்ட்டாராம். என்ன அந்த 3 கேள்வி அப்படின்னு பார்த்தா அவர் கேட்டாராம், கடவுள் எங்க இருக்கிறார், கடவுள் எந்த திசையை பார்த்துன்னு இருக்கிறார், கடவுள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறார், 3 கேள்வி கேட்டார். ஆனா வந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கலாம் சொல்லக்கூடாது. நீ பதில் சொல்றது அந்த புராணத்தில் இருக்குது, இந்த இலக்கியத்தில் இருக்குது, அந்த நூலில் இருக்குதுன்னா நீ விளக்கம் சொல்லக்கூடாது, எனக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா. வீட்டுக்கு வந்தார் 78 வயது முதியவர். இப்படியும் அப்படியும் அல்லாடுறாரு, என்ன செய்யறதுனே தெரியல. இப்போ அவருடைய பேத்தி சின்ன பொண்ணு, தாத்தா என்ன காலையிலேருந்து ஒரே மன சஞ்சலமாக இருக்கிற மாதிரி இருக்க, என்ன தாத்தா அப்படின்னாங்க. நீ சும்மா இருமா சின்ன பிள்ளை. திரும்ப திரும்ப கேட்ட உடனே இந்த மாதிரி மன்னன் வந்து கேட்டாருமா, அட தாத்தா இதானே தாத்தா, நான் போய் நாளைக்கு பதில் சொல்கிறேன், நீ இரு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு அரசவைக்கு போயிடுச்சான். மன்னா, நேற்று என் தாத்தா கிட்ட 3 கேள்வி கேட்டீங்களாமே, நான் அதை சொல்கிறதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்ன உடனே அவர் மன்னன் கேட்குறான், ஏமா இம்மா சின்ன பொண்ணு நீ வந்து சொல்கிறியா? மன்னா, நீங்கள் பெரிய கேள்வி கேட்டிருந்தா எங்கள் தாத்தா வந்து உங்களுக்கு பதில் சொல்லணும், நீங்கள் சின்ன கேள்வி கேட்டீங்க, அந்த சின்ன கேள்விக்கு நான் போதுமே. பெருமலையை சிற்றுளிதான் உடைத்து தள்ளும் இல்லையா? பெரிய மலையாக இருந்தாலும் ஒரு பெரிய இதுவாக இருந்தாலும் அது பஞ்சு பொதியாக இருந்தாலும் சிறு தீப்பொறி வந்து எரித்து அழித்து விடும் அல்லவா? அதற்கு எதுக்குங்க ஐயா என்னுடைய தாத்தா, உன் கேள்விக்கு நானே போதுமே. சரி சொல்லு, நான் கேட்கறதுக்கு நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றதுக்கு நான் கேட்குற பொருளை நீங்கள் எனக்கு கொடுக்கணும். என்ன வேண்டும்? ஒரு பெரிய அண்டா எடுத்துகிட்டு வாங்க, 100 படி பாலை எடுத்துகிட்டு வாங்க. ஒரு பெரிய அண்டா எடுத்துன்னு வந்தாச்சு, 100 படி பாலை எடுத்துன்னு வந்து ஊற்றியாச்சு. மன்னா என்னம்மா இங்கே வாங்க. மன்னன் அந்த சிறுமியை கூப்பிடுறா. வந்தார். இந்த பாலுக்குள்ளே நெய் இருக்குதா? இல்லையே. பாலுக்குள்ளே நெய் இல்லையா? அப்போனா பாலில் நெய் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? இல்லை இருக்குது. கண்ணுக்கு தெரியுதா? தெரியல. கண்ணுக்கு பாலுக்குள் நெய் இருப்பது கண்ணுக்கு தெரியாது, ஆனால் பாலுக்குள் என்ன இருக்கிறது? நெய் இருக்கிறது. அதே போலதான் இறைவன் இங்கு இருக்கின்றான். சரி, அடுத்த கேள்வி என்ன? இறைவன் எந்த திசையை பார்த்து கொண்டிருக்கிறான்? ஒரு மேடை வேண்டுமே, மேடை வரப்பட்டது. ஒரு விளக்கு வேண்டுமே, மண் விளக்கு வந்துவிட்டது. விளக்கை ஏற்றிட்டு அந்த எந்த பக்கம் பார்த்தா எப்படி சொல்றது?
ஒரு ஒரு திசையில ஒவ்வொரு, பழனியில மேற்க பார்த்திருக்கிறாரு இல்லையா? திருச்செந்தூர்ல வந்து தெற்க பார்த்திருக்கிறாரு, கிழக்கு பார்த்து, இப்படி ஒரு ஒரு திசையிலையும் இறைவன் ஒவ்வொரு கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு கோயில் இருக்குது. அப்போ எந்த திசையை பார்த்திருக்கின்றார் என்று எப்படி சொல்வது? இந்த குழந்தை விளக்கை ஏற்றிவிட்டு, மன்னா, இந்த தீபத்தின் ஒளி எந்த திசையை நோக்கி எரிகின்றது? மன்னன் சற்றே திகைத்து போனான். அடடடா, என்னடா குழந்தை, இவ்வளவு அழகாக நீ பதில் சொல்கின்றாயே, இது எந்த திசையை பார்த்து கொண்டிருக்கின்றது என்று சொல்ல முடியாத அளவுக்கு எல்லா திசையும் அல்லவா பார்த்து கொண்டிருக்கிறது. சரி, மூன்றாவது கேள்வி என்ன? இறைவன் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? கொஞ்ச நேரம் நீங்க எனக்கு அரச பதவியை கொடுக்கணும்.